வணக்கம், குருபியோ நமக. நான் உங்கள் ஜோதிடர் குடந்தை சிவா. தினம் ஒரு தகவல்ல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தகவல், மனிதர்கள்ல ரெண்டு வகை உண்டு. ஒன்னு ஏமாறக்கூடியவர்கள், இன்னொன்னு ஏமாற்றுபவர்கள். நீங்க ஏமாறக்கூடியவர்கள், நான் எல்லாரையும் இந்த கருத்துக்குள்ள கொண்டு வரல. ஒரு சில மனிதர்கள் ஏமாற்றக்கூடியவர்கள் இருக்கிறாங்க, ஒரு சில மனிதர்கள் ஏமாறக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அந்த ஏமாறக்கூடிய நபர்கள் ஏமாற்றத்தை தவிர்ப்பதற்காக செய்யக்கூடிய எளிய பரிகாரம். அது ஏமாற்றம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிடணும். அதாவது பணம், பொருள், பொருளாதாரம் கொடுக்கறது, அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு நம்பி கொடுத்துட்டு அவங்க திருப்பி கொடுக்காத சூழ்நிலை உண்டாகிறது, வட்டிக்கு எங்கேயாவது பணம் வாங்கி கொடுக்கறது, ஜாமீன் போடுறது, நகை அடமானம் வைக்க கொடுத்து அவசர உதவிக்கு கொடுத்துட்டு அவங்க திருப்பி தராம இருக்கிறது, நகை இரவல் வாங்கி போட்டு திருப்பி தராம இருக்கிறது, பத்திரத்தை வச்சுக்கிங்கன்னு சொல்லும் பொழுது அதை அவங்க ஏமாத்துறது, நாம பத்திரத்துல கடன் வாங்க சொல்லும் பொழுது அவங்க அதுக்கு மேற்கொண்டு தொகையை வாங்கிட்டு நம்ம கொடுத்த தொகையை வாங்கி அவங்க ஏமாற்றக்கூடிய சூழல். இந்த மாதிரி ஏமாற்றங்களை தவிர்ப்பதற்காக ஒரு எளிய பரிகாரம் நாம சொல்ல போறேன். அதாவது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நடக்கக்கூடிய காலகட்டத்துல பெருமாள் கோவில், நாம பெருமாள் கோவில்ங்கிறது எந்த பெருமாளா வேணா இருக்கலாம். அது பள்ளி கொண்ட பெருமாள், நின்ற பெருமாள், நரசிம்ம பெருமாள், அந்த மாதிரி நீங்க எந்த பெருமாள் கோயிலா வேணா இருக்கலாம். அந்த பெருமாள் கோயிலுக்கு போய் அதாவது பூரட்டாதி நட்சத்திரம், அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கிற அன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு போகணும். அந்த பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் விழக்கூடிய நேரமாக அது இருந்தா ரொம்ப விசேஷம். மற்றபடி அது கிடைக்காத பட்சத்துக்கு பூரட்டாதி எடுத்துக்கலாம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் தான் விழுகும். அது நமக்கு அது பேலன்ஸா கிடைக்கணும். அதாவது ஒரு காலை நேரத்திலயோ மாலை நேரத்திலயோ அப்படி பேலன்ஸா கிடைக்கணும். கோயில் நடசாத்துற நேரத்துல அந்த பேலன்ஸ் கிடைக்கும் போது பிரயோஜனப்படாது. அதனால அந்த பூரட்டாதி நட்சத்திரம் விழுகிற நேரம் கிடைச்சா போய்க்கலாம். அது ஒரு 3 மாசத்துக்கு ஒருக்க ஒரு கொஞ்சம் கவனமா ஃபாலோ பண்ணணும். அது நீங்க ஃபாலோ பண்ணி அந்த நேரத்துல போனீங்கன்னா போதுமானது. அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு பூரட்டாதி நட்சத்திரம் நடக்கக்கூடிய நாள்ல பெருமாள் கோயில்ல போய் புதிய சுட்டி விளக்கு, அதாவது கார்த்திகை சுட்டின்னு சொல்லுவாங்க, மண் அகல்னு சொல்லுவாங்க, அகல் விளக்கு 3 மண் அகல் விளக்கு வாங்கிடணும். 3 மண் அகல் விளக்க முதல்லயே நாம அலசி கலசி காய போட்டு எடுத்து வச்சு அதுல மஞ்சள் குங்குமம் விட்டு ஒரு திரியிட்டு 3 மண் அகல் விளக்குல திரியிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போடணும். தீபம் போடும்போது அந்த நல்லெண்ணெய் கூட தேன் கலந்துக்கணும். தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க நல்ல சுத்தமான தேன் கலந்துக்கிறது நல்லது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தேன் வாங்கி அதுல இதுல 2 சொட்டு, அதுல 2 சொட்டு, அதுல 2 சொட்டு, 3 விளக்குலையும் விட்டு விளக்கு ஏத்தி கும்பிடணும். இந்த தேன் விட்டு விளக்கு ஏத்தி கும்பிட்டுட்டு வரும் பொழுது கண்டிப்பாக நமக்கு இந்த ஏமாற்றங்கள் தவிர்க்கப்படும். இதை வந்து நம்ம வருடம் ஒரு முறையோ அல்லது 3 வருடத்திற்கு ஒரு முறையோ நாம செய்துக்கிறது நல்லது. ரெகுலரா செய்யணுங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. வருடம் ஒரு முறை நாம் செய்துக்கிட்டே இருக்கிறது நல்லது. ஏமாறுறவங்க ஏமாறாதவங்கள கணக்கில்லை. வருடம் ஒரு முறையாவது அல்லது உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. எக்காரணம் கொண்டு ஏமாறாம இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். அதே மாதிரி நவீன கால மோசடிகள் நிறைய நடக்குது. ஆன்லைன்ல பணம் ஏமாறுறது, சூதாட்டத்துல பணம் ஏமாறுறது, அந்த லிங்கை டச் பண்ண பணம் ஏமாறுறது, இப்படி எல்லாம் நவீன கால ஏமாற்றங்கள் இன்னமும் நிறைய இருக்கு. நான் முதல்ல சொன்னது நிகழ்கால கடந்த கால ஏமாற்றங்கள். இப்ப நவீன காலத்துக்கு தகுந்த மாதிரி ஏமாற்றங்கள் இருக்கு. அந்த ஏமாற்றங்கள் இல்லாம இறைவன் உங்களை பாதுகாப்பு பண்ணுவான் அப்படிங்கறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நீங்க தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து தெரியப்படுத்திட்டு வாங்க கமெண்ட்ல. அது எனக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும். ரெண்டாவது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு எது சம்பந்தமான கேள்விகள் இருந்தாலும் என்னை கேளுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு அதற்கான விளக்கமும் இந்த மாதிரி எளிய பரிகாரமும் கொடுக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி.